மான்குட்டி மூவி ஹீரோயினா பண்ணியிருக்கேன். பட்ஜெட் மூவி தான் அது. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி மான்குட்டி பண்ணது. அண்ட் சட்டம் என் பயில் ரெண்டு மூவி ஹீரோயினா பண்ணி ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த மூவிக்கு தேட்டருக்கு வந்த டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் வந்து ராஜான்னு சொல்லி ஒருத்தங்க. அவர் வந்து அட்ர ராஜா ஒரு மூவி பண்ணியிருந்தாங்க. அதுல ஹீரோயினா நான் பண்ணியிருந்தேன். ஸோ நான் கேரக்டரா பண்ணிட்டு, சிஸ்டர் ரோல்ஸ் பண்ணிட்டு, ஃப்ரெண்ட் ரோல் பண்ணிட்டு, ஹீரோயினா அப்ரோச் வரும்போது சரி ஓகே, நம்ம ஏஜுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன, ஏன்னா நம்ம வந்து சினிமா ஃபேமிலியில இருந்து வரல. ஸோ அதனால சரி சின்ன சின்ன படங்கள்ல நமக்கு சூட்டபிளான கேரக்டர் வந்துட்டு வந்தது. காலேஜ் ஸ்டூடெண்ட் ஹீரோயினா வரணும், அப்புறம் ஒரு சின்ன பேபிக்கு அம்மாவா ஹீரோயினா வரணும் அப்படின்லாம் வந்துட்டு சின்ன சின்ன படங்கள் எனக்கு அப்ரோச் வந்தது. அது அட்ராஜா எடுத்த அந்த படம் வந்தது. ஸோ அதில் தான் அண்ணாவை மீட் பண்ணியிருந்தேன். அந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது தான் இவங்க இந்த மூவில ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் ஹீரோயினா இந்த தங்கக்கோட்டைன்னு ஒரு மூவி வந்திருக்கு. அப்போ நான் கேட்டேன், என்னோட ஏஜ் வந்து ரொம்ப கம்மி, ஸோ அதுல என்ன மாதிரி நான் வந்து ஸ்டோரிஸ் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். ஸோ சேலரி முன்ன பின்ன இருந்தாலும் எனக்கு வந்து ஸ்டோரி தான் முக்கியம். ஸோ இதுல எந்த மாதிரி இருக்கும், ஃபர்ஸ்ட் காமிச்சாங்க இவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் இவருக்கு நான் பேர் பண்ணுமா, அப்போ வந்துட்டு என்னோட ஏஜ் கம்மி, அந்த மாதிரி கேரக்டர் இருக்கு அப்படின்னா நான் பண்றேன், I can do அப்படிதான் சொல்லியிருந்தேன். பட் என்னோட கேரக்டர் வந்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ என்னோட கேரக்டர் வந்து இதுல நான் கேரக்டர் மட்டும் தான் சூஸ் பண்ணேன். அது சின்ன படம் பெரிய படம் அப்படி வந்து நான் மைண்ட் பண்ணல. இப்பவும் பெரிய படங்கள் பண்ணியிருக்கேன். சபாபதி, சந்தானம் சாரோட மூவி, ஓ my dog, இப்போ உருட்டு உருட்டு மட்டும் ரஜினி சாரோட மூவி, அப்படியே வர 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 இப்போ அக்கா ரோல், அண்ணி ரோல், அதுக்கப்புறம் இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஃபேமிலி ஸ்டோரியா, அது மாதிரி எனக்கு வந்து கேரக்டர் மட்டும் தான் முக்கியம். ஸோ அப்படிதான் வந்து நான் இந்த மூவி நான் சூஸ் பண்ணேன். இல்லை சார், ஃபேமிலி ரோல் தான். ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் முடிவு பண்ணது எனக்கு ஹீரோயின்ங்கிற நேம் வேணும், அதுக்காக ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா எப்படி வேணாலும் ஆக்ட் பண்ணலாம். அது வந்து நம்மளோட தொழில், அது நம்மளோட ஒர்க்கு, என்னோட ப்ரொஃபஷன், எனக்கு பிடிச்சது. ஸோ நான் நடிகையா இருக்கேன் அப்படின்னா அந்த ஒர்க்குக்கு நான் என்ன பண்ணணுமோ, அது கிளாமரா இருக்கட்டும், மாடர்ன் ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், ஸோ என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படிதான் அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தேன். அப்படியே காலங்கள் வர வர இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம அண்ணி ரோல், அக்கா ரோல், நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு காலம் ஃபுல்லா சினிமால இருக்கணும், பட் ஃபேமிலி சப்போர்ட்டோடவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் இந்த மாதிரி ரோல்ஸ் வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சார்.